விதை திருவிழா, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, வள்ளிப்பட்டு, ஆலங்காயம் ஒன்றியம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. விதைகள் நாளைய நம்பிக்கை மரங்கள். காராமணி விதை, கேழ்வரகு விதை, நிலக்கடலை விதை, கம்பு விதை, கொள்ளு விதை, நெல் விதை, புங்கன் விதை, கடுகு, மிளகாய் விதை, நெல் விதை, காராமணி விதை, முருங்கை விதை, தக்காளி விதை, கொள்ளு விதை, காராமணி விதை, பச்சை பயிறு, கோதுமை விதை, நெல் விதை, சீதாப்பழம் விதை, பூசணி விதை, பப்பாளி விதை, வெண்டைக்காய் விதை, கம்பு விதை, கருப்பு உளுந்து விதை, தனியா விதை, சுண்டைக்காய் விதை, அவரை விதை, வெந்தயம் விதை, சீரகம். நன்றி, வணக்கம்.